வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ஒன்று புள்ளி இருபத்தைந்து லட்சம் லிட்டர் எரிபொருள் விமான விபத்து குறித்து விளக்கமாக பேசிய மத்திய அமைச்சர் Amitsha திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது Ahmedabad விமான விபத்துக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூன் பதிமூணாம் தேதி மாலை மத்திய உள்துறை அமைச்சர் Amitsha விபத்து நடந்த இடத்தை பார்வையிட்டார். விபத்துக்குள்ளான ஏஐ நூற்றி எழுபத்தொன்று விமானத்தில் உயிர் பிழைத்த ஒரே பயணி உட்பட காயமடைந்தவர்களை Amitsha சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், இறந்தவர்களின் டிஎன்ஏ மாதிரிகள் டிஎன்ஏ மாதிரிகள் சேகரிக்கப்பட்டுள்ளன என்றும், டிஎன்ஏ பரிசோதனைக்கு பிறகு உடல்கள் அவர்களது குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்படும் என்றும் அவர் கூறினார். ஆய்வுகளுக்கு பின் விமான விபத்து தொடர்பான விஷயங்களை Amitsha விளக்கமாக தெரிவித்தார். அதன்படி விமானத்தில் இருநூத்தி முப்பது பயணிகள் பன்னிரண்டு பயனாளர்களும் இருந்தனர். உயிர் பிழைத்த ஒரே ஒரு பயணியை நான் சந்தித்தேன். விமானத்தில் ஒன்று புள்ளி இருபத்தஞ்சு லட்சம் லிட்டர் எரிபொருள் இருந்தது. அதன் அழுத்தம் பெரிய விபத்தாக மாறியுள்ளது. இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆறுதலை தெரிவித்திருக்கிறேன். நாடு முழுவதும் துக்கத்தில் மூழ்கியுள்ளது. உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு துணை நிற்கிறது. விபத்து நடந்த பத்து நிமிடங்களுக்குள் மத்திய அரசுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது என்றார். வெளிநாட்டு வாசிகள் குடும்ப உறுப்பினர்கள் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் ஆயிரம் டிஎன்ஏ சோதனைகள் நடத்தப்பட்டு இறந்தவர்களின் டிஎன்ஏ மாதிரிகளும் உடல்களில் இருந்து சேகரிக்கப்பட்டுள்ளன. டிஎன்ஏ சோதனை பிறகு உடல்கள் ஒப்படைக்கப்படும். மறு ஆய்வு கூட்டத்தில் ஒவ்வொரு அம்சமும் விவாதிக்கப்படும். விசாரணையை விரைவாக முடிக்க விமான போக்குவரத்து அமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். இந்திய அரசும் குஜராத் அரசும் கூட்டாக நிர்வாகம் மற்றும் மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளன. விபத்தில் காயமடைந்தவர்களை மருத்துவமனைக்கு சந்தித்தேன். டிஎன்ஏ சோதனை முடிந்த பின்னரே இறந்தவர்களின் அதிகாரப்பூர்வ எண்ணிக்கை அறிவிக்கப்படும். இந்த சம்பவம் நடந்த உடனேயே குஜராத் அரசு சுகாதாரத்துறை, தீயணைப்புத்துறை, காவல்துறை உள்ளிட்ட அனைத்து பேரிடர் மேலாண்மை பிரிவுகளும் இந்திய அரசின் சிஏபிஎஃப் பிரிவுகளுக்கும் தகவல் தெரிவித்தது. அனைத்து நிறுவ நிறுவனங்களும் கூட்டாக நிவாரண மற்றும் மீட்பு நடவடிக்கைகளை தொடங்கியிருக்கின்றன. சம்பவம் நடந்த இடத்தில் பல்வேறு பகுதிகளில் பார்வையிட்டுள்ளன. சம்பவ இடத்திற்கு வந்த உறவினர்களின் டிஎன்ஏ மாதிரி எடுக்கும் செயல்முறை விரைவில் நடை நிறைவடையும். வெளிநாட்டில் உள்ள உறவினர்களின் குடும்பங்களுக்கு ஏற்கனவே தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர்கள் வந்தவுடன் அவர்களின் டிஎன்ஏ மாதிரிகள் எடு எடுக்கப்படும். குஜராத்தின் தடய அரசியல் தடய அறிவியல் ஆய்வகம் எஃப் எஸ் எல் மற்றும் தேசிய தடய அறிவியல் பல்கலைக்கழகம் என் எஃப் எஸ் யு இணைந்து மிக குறுகிய காலத்தில் டி என் ஏ பரிசோதனையை முடிக்கும். அதன் பிறகு இறந்தவர்களின் உடல்கள் அவர்களது குடும்பங் குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்படும். பாதிக்கப்பட்ட குடும்ப உறுப்பினர்களின் தங்குமிடம், ஆதரவு என தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. விமான போக்குவரத்து துறை உடனடியாக விசாரணையை தொடங்கியுள்ளது. இந்த ஒரு தகவல் தற்பொழுது பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.